ஆரம்பிக்கலாமா?
ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனில் அடுத்த அஹ், அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது போன அத்தியாயத்தில் இந்த மாதிரி ஊமை ராணி அஹ், மானுக்கு அடிபட்டுருச்சு, மான் மேலே அம்பு பாஞ்சிருச்சுன்னு அதை காப்பாற்றுறதுக்காக ஓடி போனாங்க. அப்போ அவங்கள வ சுற்றி வளைச்சி அவங்க வந்து கையை காலை கட்டி அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க. அதோட காப்பாற்ற வந்த அஹ், நம்ம பூங்குழலியையும் அஹ், படகுல தூக்கி போட்டு கையை காலை கட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து அஹ் பூங்குழலி அஹ் வந்து அந்த கட்டை அவுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கா. ஆனால் அந்த கட்டை அவுக்கவே முடியல. பாவிங்க, அப்படி வந்து அஹ் ரெண்டு கையையும் இப்படி கட்டிட்டு போயிட்டாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா ஆஹ் வந்து அவளோட படகுல பக்கத்தில் உட்காந்துருக்க இடத்துக்கு பக்கத்தில் வந்து கத்தி இருந்தது படகுல. அதை என்ன பண்ணான்னா, பக்கத்தில் தானே இருக்குன்ட்டு, அதாவது வாயால் அப்படி எடுக்கிறான். வாயால் எடுத்து க வ- பல்லால கடிச்சிக்கிட்டு அந்த கத்தியோட கைப்பிடியை வந்து பல்லால கடிச்சிக்கிட்டு இந்த கயிறு எங்கே வந்து ரொம்ப இதுவாக கடைசியாக எந்த கயிறு இருக்கோ அதை பார்த்து அப்படி வாயாலேயே அதை வந்து அறு அறுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறா. ஆனால் அது ரொம்ப முடிச்சு முடிச்சா இருக்குது, எங்கே இருந்து அறுக்கிறதுன்னு தெரியலை. அப்போ பார்த்தா வந்து என்னமோ அஹ் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படி அஹ் மெது மெதுவாக வாயால் அப்படியே கத்தியை வச்சு க கையில் இருக்கிற அந்த கயிறை வந்து அறுத்துக்கிட்டு இருக்கா. அறுத்தோடனே அது பார்த்தா கொஞ்சம் அப்படி அஹ் கயிறு கொஞ்சம் பார்த்தா அப்படியே விடுது. அஹ் விட்ட உடனே ஆஹ் திரும்ப அந்த இதில் கை கயிறை அவுக்கிற, அது கொஞ்சம் அவுறுது. அப்படி அஹ் கயிறை அவுத்துடுறா. அதுக்கப்புறம் பார்த்தா ஆஹ் வந்து யாரோ நடந்து வர சத்தம் கேட்குது. யாருடா அது, நம்மளை கட்டி போட்டுட்டு நம்ம தப்பிச்சு போகாமல் இருக்கிறதுக்காக ஒருவேளை நம்ம கயிறை அறுத்துட்டு தப்பிச்சு போயிடுவானோன்ட்டு நினச்சிட்டு ஒரு ஆளை விட்டுட்டு போயிருக்காங்களோ நம்ம தப்பிச்சு போகாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு யோசிக்கிறா. அப்போ வந்து கையில் அவளோட சின்ன கத்தியை எடுத்துக்கிட்டு அப்படி வரவனை குத்தி கொன்னுடணும் அப்படின்ட்டு ஒரு முடிவோட அப்படி அஹ் வந்து கத்தியை நீட்டி பிடிச்சிட்டு இருக்கா. அப்போ பார்த்தா வரது ஆஹ் பூங்குழலி பூங்குழலின்னு கத்துற மாதிரி இருக்கு. அந்த குரலை கேட்டா அது வந்து அஹ் அமுதனோட குரல் மாதிரி தெரியுது. அமுதன் உடனே அவளுக்கு ஒரே ஏமாற்றமா போச்சு. வரவனை குத்தி கொன்னுடலாம்னு நினைச்சா. ஆனா சேந்தன் அமுதன் தான் வர சத்தம் கேட்குது. உடனே ஆஹ் கத்திய அவளோட இடுப்புல வைக்கிறத ஆஹ் அமுதன் பார்த்துட்டான். அமுதன் பா பார்த்துட்டு இப்படி என்ன பூங்குழலி, நீ உன் நீ உயிரோட தான் இருக்கியா, உன்னை கொ கொல்ல போறதா சொன்னாங்களே அப்படின்ட்டு வந்து சொல்லிக்கிட்டே பக்கத்துல வரான். அப்ப நான் உயிரோட இருக்கிறது உனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்காக்கும் அப்படின்ட்டு வந்து பூங்குழலி சொல்றா. பூங்குழலி சொன்னோடனே, சிவசிவா என்ன ஒரு இதுவா என்ன மாதிரி வார்த்தை நீ பேசுற, சிவபெருமானுக்கு தொண்டையில விஷம் இருக்குன்னா உனக்கு வந்து நாக்குல விஷம் இருக்கு, இப்படி கொடூரமான வார்த்தையெல்லாம் பேசுற நீ அப்படின்ட்டு வந்து சொல்றான். அப்ப உனக்கு நான் உயிரோட இருக்கிறத பிடிக்கலன்னா நீயே வந்து என்னை கழுத்தை நெரிச்சு கொன்னுரு அப்படின்ட்டு வந்து பூங்குழலி திரும்ப சொல்றா. திரும்ப திரும்ப நீ இந்த மாதிரி பயங்கரமா இந்த மாதிரி சொல்லி என்னை வார்த்தையாலே கொல்லாத அப்படின்ட்டு சொன்னோடனே, ஆமா ஆமா நீ அப்படியே சொன்னோடனே கழுத்தை நெரிச்சு அப்படி கொன்றியாக்கும், நீயாவது கொல்றதாவது அப்படின்ட்டு அவ சொல்லிட்டு இந்த மாதிரி பே பேசுறப்போ பார்த்தா அது அந்த நேரத்துல வந்து நீ கிளம்பி போயிட்டல்ல, அப்புறம் எப்படி திரும்ப வந்த, யார் சொல்லி வந்த அப்படின்ட்டு வந்து சொல்ல. அப்ப உங்க அண்ணி தான் சொல்லி நான் வந்தேன், அதாவது நீ உன்கிட்ட நீ வந்து அங்கே ஊமை ராணியை கூட்டிட்டு, அதாவது என்னோட பெரியம்மாவை கூட்டிட்டு நீ வந்து அங்கே இளவரசரை பார்க்கறதுக்காக போறேன் அப்படின்னு சொன்னல, அப்போ நான் போகிறதா தான் தஞ்சாவூருக்கு போகிறதா தான் நான் முடிவு பண்ணிட்டேன். தஞ்சாவூருக்கு போகிற சாலையில் தான் நான் போயிட்டு இருந்தேன். அப்போ நடுவில் காட்டில் வந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்டுது. அந்த சத்தம் கேட்ட இடத்த நோக்கி போனப்போ அங்கே ஒரு மரத்தில் ஒரு பெண்மணியை கட்டி போட்டிருந்தாங்க. அந்த பெண்மணியை கட்டி போட்டிருந்தாங்க. அப்புறம் நான் போயிட்டு இருந்த வழியில இந்த மாதிரி என்னன்னா ராஜபாட்டை வழியா வந்து வீரர்கள், குதிரை வீரர்கள் அப்படி போயிட்டு இருந்தாங்க. அந்த குதிரை வீரர்கள் ஒரு பத்து பதினஞ்சு வீரர்களுக்கு நடுவில் ஒரு பெண்மணியும் வந்து போய்கிட்டு இருந்தாங்க. அது உன்னோட அத்தை தான், என்னோட பெரியம்மா தான். அப்படி அவங்க நடந்து போன விதத்தை பார்த்தா அவங்க வந்து அவங்கள வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போகிற மாதிரி தெரியலை, அவங்க அவங்களோட இஷ்டப்படி தான் போகிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு அமுதன் சொல்கிறான். சரி, என்னோட அண்ணியை எங்கே பார்த்த, அவ சொ சொல்கிறத கேட்டுட்டு வந்த, எங்கே அவ, எங்கே இருக்கா சொல்லு, நான் அவளை வந்து இந்த கத்தியால் குத்து குத்தி கொன்னுடுறேன் அப்படின்ட்டு வந்து சொன்னோடனே, இங்கே பாரு பூங்குழலி, நீ உங்கள் அண்ணியை பற்றி தப்பாக நினச்சிட்டு இருக்க, அவங்க தான் வந்து அந்த உன்னோட அத்தையை காப்பாற்றுறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த குதிரை வீரர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க அண்ணியோட தலையில் வந்து பயங்கரமா அடிச்சுட்டு காயப்படுத்திட்டு வந்து அவளை ஒரு இதுல மரத்துல கட்டிட்டு போய் போயிட்டாங்க. அவ வந்து அங்க கத்திட்டு இருந்தது எனக்கு கேட்டு ரொம்ப இதாகி நான் வந்து அவளுக்கு உதவி பண்ண போனேன் அப்படின்ட்டு வந்து சொன்னான். சொன்ன உடனே அப்படியா, இதை கேட்குறதுக்கே வேடிக்கையா இருக்கே, எங்க அண்ணி எதுவும் வந்தவங்களுக்கு உளவு பார்த்து எதுவும் சொல்லியிருப்பாளோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அப்படி உளவு பார்த்து சொல்ற ஆளா இருந்தா அவளை ஏன் வந்து அந்த குதிரை வீரர்கள் அடிச்சுட்டு போகணும் அப்படின்னு சொ சொல்ல சொல்லும் போது பூங்குழலிக்கு அப்போ ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா உளவு பார்த்த வ வந்தவங்களுக்கும் அவளோட அண்ணிக்கும் ஏதாவது ஒரு சம்மந்தம் இருக்குமா, இந்த அவளோட அத்தையை தூக்கிட்டு போன இதுக்கும் கட்டி அவளோட அண்ணியை கட்டி போட்டதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா அப்படின்ட்டு வந்து யோசிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கா. வந்து சரியான பயங்கரமாக நடிப்பாவ இந்த மாதிரி அது நீயே பார்த்தல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு புதருக்கு பின்னாடி என்னோட அண்ணியும் ஒரு புது சில ஆட்களும் நின்று பேசிட்டு இருந்ததை கேட்டல்ல அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம் ஆமாம் அது பார்த்தேன், அதில் ஒரு சந்தேகம் இருக்குது, ஆனால் உங்கள் அண்ணி என்னோட பெரியம்மாவை காப்பாற்றினது, உன்னோட அத்தையை கா காப்பாற்ற நினைச்சது உண்மைதான் அப்படின்ட்டு வந்து சேந்தன் அமுதன் சொல்கிறான். அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சரி வா போகலாம், அவ வந்து அங்கே தானே இருப்பா அப்படின்ட்டு சொல்லும்போது, நீ பார்த்த இடத்துல தானே இருப்பா அப்படின்னு கேட்குறா பூங்குழலி. ஆமாம், நான் பார்த்த இடத்துல கூட இருக்கலாம், இல்லை அதுக்கு பக்கத்தில் இருக்க இடத்துல கூட இருக்கலாம், இல்லை அங்கே அந்த இடத்த விட்டே போயிருக்கலாம் அப்படின்ட்டு சேந்தன் அமுதன் சொல்கிறான். அதை கேட்டோடனே சரி வா அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அப்படி நின்று பே பேசிக்கிட்டே இருக்காமல் அவங்க வந்து பூங்குழலியோட அண்ணியை தேடி அப்படியே போ போய்கிட்டே இருக்காங்க. இப்போ போயிட்டு இருக்கிறதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. அடுத்த அத்தியாயம் வந்து இந்த மாதிரி அவங்க அண்ணியை தேடிட்டு போயிட்டு இருக்க நேரத்தில் இந்த மாதிரி அண்ணியை, அதாவது என்னோட அத்தையை தூக்கிட்டு போனதுக்கு பரிகாரம் தேடாமல் நான் வந்து விட மாட்டேன், நான் ஒன்று தஞ்சாவூருக்கு போய் சக்கரவர்த்தி கிட்ட பரிகாரம் கே பரிகாரம் பண்ணணும்னு கேட்பேன், அப்படி கேட்க முடியலன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, நான் எப்படியாவது போய் சக்கரவர்த்தியை பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறா. அப்படி சொல்லும் போது அமுதன் என்ன சொல்கிறான்னா, இங்கே பாரு, நம்மள மாதிரி ஆட்கள்லாம் வந்து சோழ சக்கரவர்த்தி சுந்தர சோழரை பார்க்கறது அவ்வளோ சாதாரண விஷயமா, நம்மளை வந்து கோட்டைக்குள்ளே விடுவாங்களா, கோட்டை பக்கமே நம்மளெல்லாம் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன் விடு விட மாட்டாங்க, நமக்கு என்ன கோட்டை கதவு திற திறக்கக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, பூங்குழலி சொல்றா, அப்படி கோட்டை கதவை நமக்காக திறக்க மாட்டாங்கன்னா நான் வந்து அந்த கோட்டை கதவை உடைச்சிட்டு உள்ள போவேன். அப்படி உடைச்சிட்டு உள்ள போக முடியலன்னா மதில் சுவர்ல ஏறி குதிச்சு உள்ள போவேன். வீரர்கள் என்னை தடுத்தா ஆஹ் வந்து அதையும் தாண்டி எப்படியாவது நான் வந்து உள்ள போவேன். உள்ள போய் கண்டிப்பா நான் சக்கரவர்த்தியை பார்த்து ஆஹ் என் அத்தையை தூக்கிட்டு போனதுக்கு நான் வந்து பரிகாரத்தை கேட்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்றா பூங்குழலி. அப்படி சொல்லும் போது ஆஹ் சேந்தன் அமுதன் என்ன சொல்றான்னா, இங்க பாரு, அஹ் கோட்டைக்குள்ள கதவை திறந்து நம்ம போனாலும் போயிடலாம். ஆனா வந்து இந்த மாதிரி அஹ் கோட்டைக்குள்ள சின்ன பழுவேட்டரையர் இருப்பாரு. அவரை தாண்டி எப்படி போறது? அவரை தாண்டி யமன் கூட உள்ள போக முடியாது, ஆஹ் சக்கரவர்த்தியை நெருங்க முடியாது. அதனாலதான் இவ்வளவு நாள் வந்து அஹ் ச- சுந்தர சோழர் வந்து உயிரோடவே இருக்காருன்னு மக்கள்லாம் வந்து பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படி சக்கரவர்த்தியை பார்க்க முடியாம போனா நான் வந்து பழுவேட்டரையரை பழுவேட்டரையர்களை பார்த்து அஹ் நியாயம் கேட்பேன். அவங்க கிட்ட வந்து அஹ் விஷயத்த என்னன்னு கே- சொல்லி அஹ் என் அத்தையை எதுக்காக தூக்கிட்டு போனாங்க அப்படிங்கிற காரணத்தை நான் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அப்படி வந்து எப்போ அஹ் எதுக்காகவும் வந்து அந்த காரணத்தை தெ தெரிஞ்சுக்க முடியலன்னா நான் வந்து அஹ் பழையாறைக்கு போவேன். பழையாறையில இருக்கிற அஹ் ராணிகள் இளவரசிகள் கிட்ட போய் கேட்பேன். அவங்களும் பதில் சொல்லலைன்னா நான் வந்து பிசாசா ஆஹ் மாறி வந்து இந்த மாதிரி, அதாவது ஆஹ் அமுதன் போய் அந்த பூங்குழலியோட அண்ணிய காப்பாத்த போனப்போ இந்த மாதிரி ஆஹ் ஆஹ் அவ வந்து என்ன அமுதன் கிட்ட என்ன சொன்னான்னா, ஆஹ் ஏன்பா உன்னோட அத்தை அஹ் உன்னோட பெரியம்மாவை அந்த ஊமை பிசாச ஒரு நாளை அஹ் ஒரு பதினஞ்சு பேர் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுவும் இல்லாம உன்னோட அத்தை மகளை வேற கட்டி போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அஹ் வந்து இந்த மாதிரி அவனுக்கு அஹ் எங்க அதாவது அ- அந்த நேரத்துல அஹ் அவ வந்து அந்த ராக்கம்மாள் அப்படிங்கிறவ வந்து அஹ் என்ன கேக்குறான்னா, அஹ் உன்னோட அத்தை பொண்ணும் அஹ் உன்னோட பெரியம்மாவும் சேர்ந்து எங்க போறதா கிளம்புனாங்க, அந்த விஷயத்த மட்டும் சொல்லு, அஹ் நான் அவங்க வந்து எங்க கூட்டிட்டு போனாங்கன்னு நான் சொல்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றான். அப்படி சொல்லும்போது அஹ் அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு இவன் சொல்லிடுறான். சொல்லிட்டு அஹ் பூங்குழலியை காப்பாத்த வந்துடுறான். அதுக்கப்புறம் பூங்குழலியை கா காப்பாத்தி இவ்வளோ நான் பேசிக்கிட்டு வந்தக்கப்புறம் வந்து இந்த மாதிரி அவ பிசாசா அதாவது எங்க அத்தைய அஹ் எங்க அண்ணி வந்து இந்த மாதிரி பிசாசுன்னு சொன்னால, அதனால நான் அப்படி யார்கிட்டையும் போய் கேட்டு நீதி கிடைக்கலன்னா நான் பிசாசா மாதிரி நீதி நீதின்னு கத்திக்கிட்டு அஹ் எல்லா இடத்துக்கும் நான் வந்து போய் நீதி எங்க அத்தையை தூக்கிட்டு போனதுக்கான காரணத்தை தெ- தெரிஞ்சுக்காம நான் விட மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்றா. அப்படி சொல்லும் போது அஹ் நீயும் என் கூட இருப்பல்ல அமுதா அப்படின்ட்டு கேட்கிறா. கண்டிப்பா அப்படின்னு சொல்றான். அப்படி சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி அஹ் என்னன்னா ஆஹ் நீ வந்து இந்த மாதிரி வாள் இதெல்லாம் வந்து கத்துக்கணும். அதாவது ஆஹ் அமுதனுக்கு பாட்டு பாடுறது, தேவாரம் பாடுறது, அதுக்கப்புறம் வந்து சிவபுராணம் அந்த மாதிரி விஷயம் பாடுறது தெரியும். பூ பூ கட்டுறது, சிவபெருமானுக்கு பூஜை பண்றது, இந்த விஷயம்தான் அவனுக்கு தெரியும். அவனுக்கு வந்து இந்த படகு ஓட்ட சொல்லி கொடுத்ததே வந்து பூங்குழலி தான். அவன் என்ன சொல்றான்னா, உன்கிட்ட இருந்து தான் நான் வந்து படகு ஓட்டையே க கத்துக்கிட்டேன். அது மாதிரி நான் வந்து வாள் வீச்சு க கத்துக்கிறதா இருந்தாலும் மற்ற எல்லாரையும் மாதிரி நான் வந்து ஒரு வீரனாகணும்னு நீ நினைக்கிறல்ல, அது மாதிரி நீ எனக்கு கற்றுக் கொடுத்தா நான் அதை கற்றுக்கிறேன். ஏன் அந்த மதுராந்தகனே இவ்வளோ நாள் வந்து ஒரு இது சிம்மாசனம் வேண்டாம், சிவபக்தனாவே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சக்கரவர்த்தி ஆகணும்னு நினைக்கும் போது நான் ஏன் வந்து வாள் வீச்சு நான் கற்றுக்க கூடாது, வாள் இது நான் ஏன் கற்றுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான். அப்படி சொல்லும் போது பார்த்தா அப்படி அந்த இடத்துல அப்படியே பே பேசிக்கிட்டே இந்த பூங்குழலியோட அண்ணி இருக்க இடத்துக்கு அவங்க வந்து வந்துடுறாங்க. அவங்க வந்தக்கப்புறம் பார்த்தா அந்த இடத்துல அமுதன் சொன்ன மாதிரியே வந்து ரொம்ப ரத்தமா வடிஞ்சு இருக்கு. பூங்குழலியோட அண்ணியோட தலையில இருந்து ரத்தமா வடிஞ்சிருக்கு. அதை பார்த்துட்டு இங்க பாரு பூங்குழலி, இந்த மாதிரி ரத்தமா வடிஞ்சிருக்கு, இப்பவாவது நான் சொல்றதை நம்பு, உங்க அத்தையை காப்பாத்துறதுக்காக தான், என்னோட பெரியம்மாவை காப்பாத்துறதுக்காக தான் வந்து அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா நீ சொல்ற மாதிரி அவங்க வந்து உளவு பார்த்த அந்த ஆட்கள் கிட்ட சொல்றதா இருந்தா அவங்க ஏன் வந்து இவ்வளோ கொடூரமா அவங்கள வந்து அடிச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்றான். அதை சொல்லும்போது அப்படியும் பூங்குழலிக்கு நம்பிக்கை வரல. அப்படின்னு நம்பிக்கை வராதப்போ வந்து பார்த்தா ஒரு இடத்துல ஒரு பொண்ணும் ஒரு ஆளும் நின்று பேசிட்டு இருக்க மாதிரி ரொம்ப தூரத்துல தெரியுது. அது பார்த்தா கொஞ்சம் தூரம் போய் பார்த்தா அது வந்து பூங்குழலியோட அண்ணி தான்னு தெரியுது, ராக்கம்மாள்னு தான் தெரியுது. ஆஹ் இன்னொரு பக்கம் நின்றுட்டு இருக்கிறது பார்த்தா பழையாறை வைத்தியரோட பையன், ஆஹ் அவன் வந்து வைத்தியர் மகன் தான் வந்து நின்றுட்டு இருக்கான். நின்றுக்கிட்டு அந்த ராக்கம்மாளுக்கு இந்த மாதிரி மருந்து போட்டுக்கிட்டு இருந்தானா. இங்கப்பா ஏ பெண்ணே, நீ எங்கே போன? உன்னை கொன்னுட்டாங்கன்னு நினச்சேன், ரொம்ப கவலையாக இருந்தது, உன்னை கொன்னுட்டாங்களோன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் உன்னோட அத்தையை வேற அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க. உன்னோட அத்தையை காப்பாற்ற போய் இந்த மாதிரி எனக்கு பயங்கரமாக அடிபட்டுருச்சு. இந்த வைத்தியர் மகன் இங்கே வந்ததுனால ஏதோ ஒரு மருந்து இப்போ எனக்கு கொடுத்துருக்காரு. அது மாதிரி உனக்கும் வந்து காயெல்லாம் ஏற்பட்டிருக்கும்ல, அதனால இவர்கிட்ட நீ மருந்தை வாங்கி போட்டுக்கோ அப்படின்ட்டெல்லாம் வந்து சொல்றா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்லும்போது இந்த மாதிரி பூங்குழலி அப்படி வைத்தியர் மகனை பார்த்தோன்னே அவளுக்கு ஒரே அருவருப்பா இருக்கு. ஏன்னா வந்து அப்போ ரெண்டாவது பாகத்தோட ஆரம்பத்துல இந்த மாதிரி பூங்குழலிய விரட்டிட்டு போய் அவன்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தான். அதனாலதான் வந்து அவனுக்கு அவனை பார்த்தோன்னே பூங்குழலிக்கு ரொம்ப அருவருப்பா இருக்கு. அவன் வந்து அப்படி முறைச்சிட்டு இருக்கான் அவனை. அப்போ இந்த மாதிரி எனக்கு எந்த ஒரு மருந்தும் வேண்டாம், நான் நானும் சேந்தன் அமுதன் அமுதனும் சேர்ந்து இங்கே என்னோட அத்தையை தேடி அங்கே தஞ்சாவூருக்கு போகிறோம், அவங்க எந்த பக்கம் போனாங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறப்போ அதை நான் சொல்கிறேன், ஆனால் நீ எனக்கு ஒன்று சொல்லணும், உன்னோட அத்தையும் நீயும் வந்து எங்கே போகிறதுக்கு தயாரானீங்க அப்படின்னு கேட்குறா. அப்படி கேட்கும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நானே வந்து எங்கே நாங்களே எந்த பக்கம் போனாங்கன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வா அமுதா அப்படின்னு சொல்கிறா. அப்படி சொல்லும்போது நில்லு, எங்கே போகிற, என்னோட மருந்து தான் வேணாம், நீ வந்து ராஜகுமாரனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற, ஆனால் அப்படிப்பட்ட ராஜகுமாரனையே கொல்ல பார்த்த வந்தியத்தேவனுக்கு வந்து வந்தியத்தேவன்கிட்ட நீ பே பேசுவ, ஆனால் என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை பேச மாட்டியா அப்படின்ட்டு அவ சொல்லும் போது வா அமுதா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமுதனோட கையை பிடிச்சிக்கிட்டு அப்படி போறா. அப்படி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போறா. அப்படி கூட்டிகிட்டு போகும்போது அமுதன் கிட்ட சொல்றா, இந்த மாதிரி நீ வாள் வீச்சு வாள் இது நல்லா கற்றுக்கிட்டக்கப்புறம் உன்னை வந்து உன்னோட வாளுக்கு முதல் பலி வந்து இந்த வைத்தியர் மகனாக தான் இருக்கணும், அவனை தான் நீ வந்து கொல்லணும் அப்படின்ட்டு சொல்ல சொல்லிக்கிட்டே வந்து போறா. அப்புறம் போகிற வழியில பூங்குழலியும் சேந்தன் அமுதனும் அப்படி பேசிக்கிட்டே போகிறாங்க. அப்படி போகிற வழியில அமுதனுக்கு இரும்பு பட்டறையில் ஒரு வாளை வந்து ஒரு வாள் வாங்கிக்கிறான் அமுதன். அதுக்கப்புறம் அந்த வாளை கையில் வச்சுக்கிட்டு போகிற வழியில இப்படி எதிரில் எதிரி இருக்க மாதிரியே நினச்சிக்கிட்டு அமுதன் வந்து அப்படி வாளை சுற்றி இப்படி சுழட்டி என்னெல்லாமோ சண்டை போடுற மாதிரிலாம் பண்ணுறான். பண்ணிக்கிட்டே வரான். அப்புறம் பூங்குழலி வந்து வாளை இந்த மாதிரி பிடிக்கணும், இப்படி பிடிக்கணும், இப்படி சரியா பார்த்து தாக்கணும் அப்படின்ட்டெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே வந்து கூட்டு சொல்லி கொடுத்துட்டே போறான். அப்புறம் பார்த்தா எப்படியோ அங்கே நடந்து நடந்தே ரெண்டு பேரும் தஞ்சாவூருக்கு வந்துடுறாங்க. தஞ்சை கோட்டை வந்து தெரியுது அவங்க கண்ணுக்கு. அப்போ அந்த நேரத்துல பார்த்தா விசாரிச்சு விசாரிச்சுக்கிட்டே போறாங்க. அதாவது ஊமை ராணியை பற்றி, அந்த பெண்ணை எங்கே கூட்டிகிட்டு போனாங்க, குதிரை வீரர்கள் எந்த பக்கம் போனாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே போகிறாங்க. விசாரித்தப்போ சில பேர் சொல்கிறாங்க. அப்புறம் வர வர யாருமே வந்து எதுவுமே சொல்லலை. சரி நம்மளே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு போகிறாங்க. அப்போ பார்த்தா அவங்க தஞ்சாவூருக்கு வந்தப்போ பார்த்தா ஒரு பல்லக்கு, மூடு பல்லக்கு தெரிஞ்சுது. அந்த மூடு பல்லக்கில் பார்த்தா பழுவூர் முத்திரை, அதாவது பனைமர ஓவியம் வந்து தெரிஞ்சுது. மூடு பல்லக்கில் அந்த திரையில வந்து பனைமர ஓவியம் தெரிஞ்சுது. இதை பார்த்தோன்னே அது பழுவூர் இளையராணி நந்தினியோட பல்லக்கு தான், அவங்க தான் போகிறாங்க. ஒருவேளை வந்தியத்தேவன் இங்கே இருந்தால் வந்தியத்தேவன் என்ன மாதிரியெல்லாம் சாமர்த்தியசாலி, அவன் வந்து என்ன மாதிரியெல்லாம் யோசிச்சு சக்கரவர்த்தியே போய் பார்த்துட்டான், அந்த மாதிரி நமக்கும் வந்து சாமிய சாமர்த்தியம் இருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு போகிற வழியில் அமுதன் அப்படி கோட்டையை பார்த்துக்கிட்டே நினச்சிக்கிட்டே போகிறான். அந்த மாதிரி என்ன வந்தியத்தேவனே இப்போ இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், அவனே போய் பார்த்து என்ன அப்படிங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுட்டு வந்துடுவான் அப்படிங்கிற நினப்பு அவனுக்கு வருது. அப்போ பார்த்தா அந்த மாதிரி நந்தினி கிட்ட இருந்து அந்த முத்திரை மோதிரத்தை வாங்கிட்டு, அதாவது பண முத்திரை மோதிரத்தை வாங்கிட்டு அப்படி உள்ளே போ போய் காமிச்சா சாதாரணமாக உள்ளே விட்டுருவாங்க, நம்மள ஒரு கேள்வியும் கேட்க மாட்டாங்க. அப்படி வாங்கிட்டு போகலாமா அப்படின்ட்டு யோசிக்க யோசிச்சுக்கிட்டு பூங்குழலி கிட்டையும் இந்த யோசனையை சொல்லிடுறான். நல்லா இருக்கே யோசனை அப்படின்ட்டு பூங்குழலியும் சொல்கிறான். அந்த நேரத்தில் அதோட அந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் பூங்குழலியும் சேந்தன் அமுதனும் வந்து இதை கோட்டைக்குள்ளே போகிறாங்களா, என்ன நடக்குது, அந்த ஊ ஊமை ராணி, அதாவது அவங்க அமுதனோட பெரியம்மா பூங்குழலியோட அத்தையை ரெண்டு பேரும் சேர்ந்து காப்பாற்றுறாங்களா, வந்தியத்தேவன் திரும்ப வரானா, ஆதித்த கரிகாலன் திரும்ப வரானா அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.